இப்போ நம்ம அவல் கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். அதை நம்ம ஜலிச்சுக்கலாம். இதில் தூசு துப்புலாம் இருக்கும் இல்லைங்களா, மண்ணெல்லாம் லைட்டாக இருக்கும். அதனால் ஜலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி குப்பையெல்லாம் வந்துருச்சு. அவலை நம்ம ஜலிச்சு எடுத்துக்கிட்டோம். அடுத்தது வறுக்கலாம். வறுத்துக்கிறோம். இந்த மாதிரி லைட்டாக செவக்கிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். இதை ஆறுட்டுன்னு அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். வறுத்த அவல் ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தியாச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடணும். ஒரு கப்பு அவலுக்கு ஒரு கப்பு கருப்பட்டி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ எடுத்துக்கலாம். இப்போ இதில் மண் தூசிலாம் இருக்கும், அதனால் நம்ம இதை கரைச்சிக்கலாம். கரைச்சி வடிகட்டிக்கலாம். கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம இப்போ இதை வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம நெய் விட்டு முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்த நெய்யிலேயே நம்ம இதை வறுத்துக்கிறோம். அவல் அரைச்சதை நம்ம இதை வறுத்துக்கணும் நெய்யில் அப்படியே. இப்போ வே கருப்பட்டி பாகை சேர்த்துக்கலாம். கருப்பட்டி பாகு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சேன். இப்போ இன்னொரு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு அவலுக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். கருப்பட்டி கரைக்கிலேயே ஒரு கப்பு தண்ணி சேர்த்து கரைச்சிக்கிட்டேன். இப்போ ஒரு கப்பு தண்ணி சேர்த்தாச்சு. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து நவராத்திரிக்கு நம்ம பிரசாதமாக செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். அம்பாளுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு. நல்லா சத்தானதும் கூட அவல். ஒரு கப்பு அவலுக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அது இல்லாத நம்ம கருப்பட்டி கரைச்சதையும் ஊற்றி சேர்த்தி கிளறியாச்சு. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறோம். அதோட முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கிறோம். நம்ம லாஸ்ட்டாக ரெண்டு ஏலக்காய் நுணுக்கி போட்டுக்கலாம்.
நம்ம அவலை வறுத்த பின்னாடி அரைச்சிரும். அரைச்சிட்டு அதை நெய்யில் நல்லா வறுத்துக்கிட்டு ஒரு கப்பு அவலுக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிட்டு கருப்பட்டி தண்ணியும் ஊற்றி ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. இப்போ வறுத்த முந்திரியும் ஊற்றி போட்டாச்சு, ஏலக்காயும் போட்டாச்சு. நம்மளுடைய அவல் ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.